நண்பனே, நாளை முதல் விடியலை நீ எழுப்பு. பகல் இரண்டு கேள், பகைதனை பாடு. வானுக்கு மையம் பார், காற்றுக்கு கால்கள் பார். இதயம் போல் உழை, இமைகள் போல் கலை. உன்னிடத்தில் நியாயம் கேள், உலகுக்கு நீதி சொல். காற்றை வடிகட்டு, கடல் நீரை வாய்க்குப்பளித்து துப்பிவிடு. நிலவை நிறமாற்று, நிலத்தை விரிவு செய். நேரத்தை அயரவை, தூக்கத்தை குறை. ஐந்தாவது வேதம் சொல், ஆறாவது பூதம் கேள், ஏழாவது அறிவை தேடு, எட்டாவது பிறவி எடு, ஒன்பதாவது திசைகள் தர, பத்தாவது கிரகம் பர, பட்டாம்பூச்சிக்கு பண்ணை வை. வயது முதிராமல் நிமிர்ந்து நில். பூமியின் வேகம் கேள், அதற்கு முன்னால் ஓடு. நேரத்தை விட வேகமாய் நட. நன்றியுடன்.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல் வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன்.
ஏய், உட்கார்றா. இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுக்க. நீங்க எல்லாம் பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டு வந்தவங்க. நாங்க அடிபட்டு அடிபட்டு வளர்ந்தவங்க. எங்க வலி தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு உங்க பொண்ணு எங்க கொடுக்க பிடிக்குதோ அங்க கொடுங்க. நாங்க சிஎம் நம்பியும் இல்ல, பிஎம் நம்பியும் இல்ல, எங்க உழைப்ப நம்பி இருக்கோம்.
ஒரு மாமா கிட்ட என்னப்பா இப்படி பேசுற?
தாயா பிள்ளையா இருந்தாலும் தன்மானம் ஒண்ணு இருக்குத. அதை சும்மா ஊசி வச்சு குத்தி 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 பார்க்க கூடாது.
தலையை மறைக்கிறதுக்காடா துப்பட்டா? கான்செப்ட மாத்தி கன்ஃபியூஸ் பண்றாளுங்கடா.
ஆமா, ஏன் இப்படி பண்றாங்க?
இவங்க எல்லாம் உஷார் பார்ட்டிங்கடா. கரண்ட்ல வேணா பன்னீர் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனா கண்ணீரோட பாஸ்ட்ல ஒரு லவ்வர் இருக்கிறான், அவனுக்கு தெரியக்கூடாது. ஃபியூச்சர் லவ்வருக்கு தெரியக்கூடாது. கல்யாணம் பண்ணிக்க போற இளிச்சவாயனுக்கு தெரியக்கூடாது. அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சவங்களுக்கு தெரியக்கூடாது. அதுக்கு தானே இந்த ப்ரொடெக்ஷன் எல்லாம்.